Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பண்ண போகிறோம். வீக்கெண்டில் நீங்கள் வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை எல்லோரும் வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த மாதிரி டைமில் செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் யாருக்காவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சிக்கன் கறி. அதுக்கு நெய்ச்சோறு ஒன்று செய்ய போகிறேன். சீரக சம்பாவில் நெய்ச்சோறும் தேங்காய் பால் சிக்கன் கறியும் பண்ண போகிறேன். ரெண்டுமே ரொம்ப அருமையான ஒரு காம்பினேஷன்னு சொல்லலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு மசாலா போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அடுத்து மல்லித்தூள் சேர்த்துடலாம் ரெண்டு ஸ்பூன். அடுத்து மிளகாத்தூள், நம்ம காரத்தை பொறுத்து நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகம் சேர்ப்பீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, இல்லை கம்மியாக சேர்ப்பீங்கன்னா ஒரு ஸ்பூன் போதும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துடலாம். அடுத்து தேவையான உப்பு சேர்த்துடலாம். அடுத்து ஒரு லெமன் புழிஞ்சிடலாம். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் கிடையாது, பச்சரிசி மாவு. இப்போ இதை கலந்துருவோம். சிக்கனுக்கு மசாலா தடவியாச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். சிக்கன் அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. எண்ணெயும் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். ஆமாம், பெரிய பெரிய பீஸாக போடணும். நான் தான் சரி ஒரு நார்மல் சைஸுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக போட்டிருக்கேன். சிக்கன் வந்து பொரிச்சாச்சு. இப்போ எடுத்துடலாம். இதே போல் மீதி இருக்கிற எல்லா சிக்கனையுமே நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நெய்ச்சோறு பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுமே நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, நாலு துண்டு பட்டை, ரெண்டு அன்னாச்சி பூ, ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றா போல் மூணு பச்சை மிளகாய் லேசாக கீறிட்டு சேர்த்துக்கணும். சேர்த்து இதை நல்லா வதக்கிடுவோம். ரொம்ப கருக விடாமல், நம்ம பிரியாணிக்கெல்லாம் வதக்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் வதக்காமல் அந்த கலர் மாற விடாமல் பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி தான் வள வதங்கணும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, ரைஸோட கலர் வந்து மாறிடும். அதனால் இந்த அளவுக்கு வதக்கிட்டால் போதும். இது கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடுத்ததாக புதினா மல்லித்தழை ஒரு கையளவுக்கு சேர்த்துட்டு கலந்து விடுவோம். அடுத்து கொஞ்சம் ஒரு லெமன் புழிஞ்சிக்கலாம். ஒரு கால் லெமனை புழிஞ்சிடலாம். இது கூடவே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா மசிய விட வேணாம், அப்படியே முழுசாவே இருக்கட்டும். நான் தண்ணி ஊற்றுற படியில் ஒன்றரை படி அளவுக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கேற்றா போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான உப்பு. கொதிக்கட்டும். அரை மணி நேரமாக ஊற வச்ச சீரக சம்பா அரிசி இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துடலாம்.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு சரி பார்த்துட்டு நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் மூடி போட்டு விசில் போட்டாச்சு. ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சிக்கன் பொரிச்ச எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு ஊற்றிடுவோம். எண்ணெய் வந்து சூடாக தான் இருக்குது. இப்போ இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன், நம்ம காரத்துக்கு ஏற்றா போல் மிளகாத்தூள் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள், அடுத்து ரெண்டு தக்காளி. தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம பொரிச்சு வச்ச சிக்கனையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும். மசாலாவில் சில்லியை போட்டு நல்லா பிரட்டினதுக்கு அப்புறமா இதில் நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அவ்வளோதான். இதுக்கப்புறமா நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்துக்க வேணாம். உப்பு மட்டும் நீங்கள் சரி பார்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கலந்தாச்சு. உப்பு மட்டும் நல்லா சரி பார்த்துட்டு மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷத்துக்கு இருக்கட்டும். பாருங்கள், கிரேவி ஓரளவுக்கு இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு கிரேவி, தேங்காய் பால் கிரேவி ரெடி. சீரக சம்பா நெய்ச்சோறு, அப்புறம் தேங்காய் பால் சிக்கன் கறி, சூப்பரான ஒரு லஞ்ச் ரெடி. நெய்ச்சோறு வந்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டோம். அதனால வீடியோ எடுத்த ஒரு ஞாபகமே இல்லாமல் ஓப்பன் பண்ணி தட்டிலெல்லாம் போட்டாச்சு. அதனால தான் ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு காட்ட முடியல. அது வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நம்ம தாளிச்சு விட்ட பக்குவம் எல்லாம் கரெக்டு. ரெண்டு விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணி இறக்கிட்டோம், அவ்வளோதான். மற்றபடி ஓப்பன் பண்ணி மட்டும்தான் காட்டல. கண்டிப்பாக இதே போல் நெய்ச்சோறும் தேங்காய் பால் சிக்கன் கறியும் பண்ணுங்கள். நெய்ச்சோறுக்கு நீங்கள் பாசுமதி அரிசி யூஸ் பண்ணுறதுனாலும் அது உங்கள் விருப்பம், சீரக சம்பானாலும் உங்கள் விருப்பம், நம்ம வீட்டு அரிசியாக இருந்தாலும் உங்கள் விருப்பம் தான். அது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம Sherin's Kitchen சேனல் பார்த்தீங்கன்னா நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோம். பிகினர்ஸ்க்கு, நல்லா சமைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் ஒரு டவுட் கிளியர் ஆகணும் அப்படின்னா நம்ம ஷெரின்ஸ் கிச்சனை பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். அதாவது என்ன சமையல் பண்ணால் இன்றைக்கி நம்ம எல்லாரோட வீட்லேயுமே ஒரு இது இருக்கும், இன்றைக்கி என்னடா குழம்பு வைக்கிறதுக்கு. எனக்குமே பல நேரங்களில் உட்காந்துட்டு நான் என்ன குழம்பு வைக்க, என்ன சாப்பாடு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பேன். அந்த மாதிரி நிறைய பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் நம்ம Sherin's Kitchen சேனலுக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு தேவையான அத்தனை வெரைட்டியுமே நம்ம சேனலில் இருக்கும். புதுசாக சமைக்க கற்றுக்கிற பொண்ணுங்களுக்கும் சரி பசங்களுக்கும் சரி நம்ம சேனல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஈஸியான ரெசிபியாகவே இருக்கும், ரொம்ப ருசியாகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் வந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும், உங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணியும் வச்சுக்கோங்க.